அன்னன்னைக்கு கூலி அன்னன்னைக்கு கிடைக்குங்கிறத அறிந்த ஒரு கூட்டத்தின் மத்தியில ஆண்டவர் ஒரு மனுஷனை குறித்து ஆண்டவர் சொல்கிறார், இளைய குமாரன் தன்னுடைய தகப்பனுடைய சொத்தை பாதியை விரித்து கொண்டு அவன் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி பன்றிகளோடு கூட கூட்டத்தில் பன்றி சாப்பாட்டை சாப்பிட்டு அதுவும் அவனுக்கு கிடைக்காதனால ஒரு நாளில் அப்பா வீட்டை நினைக்கிறான். அப்பா வீட்டை நினைக்கும் போது அவனுடைய இருதயத்தில் வருகிற ஒரு பெரிய கேள்வி என்ன என்று வாசிங்க பார்க்கலாம்.
அவனுக்கு புத்தி தெளிந்தபோது
அவனுக்கு புத்தி தெளிந்த போது அவன்,
அவன், என் தகப்பனுடைய கூலிக்காரர்
என்னுடைய தகப்பனுடைய கூலிக்காரர்
எத்தனையோ பேருக்கு பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது, நானோ பசியினால் சாகிறேன், நான் எழுந்து என் தகப்பனிடத்திற்கு போய், தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு
இருக்கிறது, நானோ பசியினால் சாகிறேன், எழுந்து என் தகப்பனிடத்திற்கு போய், தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன், இனிமேல் என்னுடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல, உம்முடைய கூலிக்காரரில்
நான் பாத்திரன் அல்ல, உம்முடைய கூலிக்காரரில் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன்.
ஒருவனாக. மனம் திரும்பின மனுஷனை குறித்த ஒரு காரியத்தை இங்க ஆண்டவர் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். அவனுடைய வேண்டுதல் எல்லாம் என்ன? என்னை எப்படி வச்சுக்கிடுங்க? டெய்லி லேபர், தினக்கூலி வாங்குறவனா என்னை வச்சுங்கப்பா. தினக்கூலி வாங்குற, அதாவது என்னதுன்னா, நான் கொஞ்சம் வேலை செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும், அதுதான் எனக்கு என்ன கிடைக்கும், நான் இதை செய்வேன் எனக்கு என்ன கிடைக்கும், இதை நான் செய்வேன் இதை என்ன கிடைக்கும், நான் செய்வேன் என்ன கிடைக்கும். இதைத்தான் பழைய ஏற்பாட்டில் இருக்க இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தார்கள் சொல்லி மல்கியா தீர்க்க தரிசனத்துல ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். வாசிக்கலாம். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம், மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கலாம்.
உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்?
ஓஹோ, ஆண்டவர் சொல்றாரு, ஒரு சின்ன வேலை கொடுத்தா கூட அதுக்கு என்ன கொடுப்பீங்க? உங்க பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வேலை வாங்கினா இன்னைக்கு என்ன கொடுக்க வேண்டியிருக்குது? கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வந்துருமா, அப்பா உப்பு வாங்கிட்டு வர்றதுக்கு மறந்துட்டாருமா, நீ போய் வெறும் உப்பு தான் வாங்கிட்டு வா, எனக்கு ஒரு சாக்லேட் வாங்குறதுக்கு காசு கொடுப்பீங்களா? உங்கள் பிள்ளைங்க கேட்குதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ரொம்ப நல்ல பிள்ளைங்களா வச்சுருக்கீங்களா? ஆமாம், சாப்பிடணும்னு சொன்னால் கூட சாப்பாடு கொடுக்குறது கூட சாப்பிட்டுட்டு ராஜா அவனை வெளியே போய் சுற்றுறேன்னா தான் சாப்பிடுவோம். லஞ்சம் கொடுக்காம ஒரு பிள்ளை கூட இன்னைக்கு கீழ்ப்படிறதுக்கு ரெடியாக இல்லை. பக்கத்தில் இருக்கவங்கள கையை பிடிச்சி முகத்தை பார்த்துக்கங்க. நீங்கள் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டமா அல்லது வருங்கால பலனை எதிர்பார்க்கிற கூட்டமா?
நம்முடைய ஜெப வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்னைக்கு காலையில் எனக்கு ஒரு மெயில் வந்துச்சு ஜெர்மனியிலிருந்து. அந்த மெயிலை நான் காட்டுறதுக்காக தான் நான் என் ஃபோனை சாதாரணமாக மீட்டிங் கொண்டு போகிறதில்ல, நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா யாராவது சந்தேகப்பட்டுறக்கூடாதுன்னுட்டு. பார்க்கணுன்னா பாருங்கள், ஜெர்மன்லேருந்து ஒரு மெயில். அண்ணன் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் பிள்ளைக்கு எக்ஸாமினேஷன், எந்த கிளாஸ்ன்னு எழுதலை, நல்ல வேலைக்கு. அந்த பிள்ளைக்கு 8 சப்ஜெக்ட் இருக்குது. ஹிஸ்ட்ரி, மேத்ஸு, அது இது 8 சப்ஜெக்ட் இருக்குது. 8 சப்ஜெக்டும் இந்த டீச்சர், அது ஜெர்மன் பேர், எனக்கு வாயிலையும் நுழையலை. அந்த வாத்தியார்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, என் பிள்ளை பரீட்சை எழுத போகுது, இத்தனை மார்க் எடுக்கணும். எங்களுக்கு வேற வேலையே இல்லையா? நல்லா கவனிங்க. அவருக்கு நான் ஜெபம் பண்ணணுமா? அவர் பிள்ளைக்கு மட்டும் இல்லை, 8 சப்ஜெக்ட் படிக்கிற 8 டீச்சர் பேரையும் எழுதியிருக்கிறாரு. 8 சப்ஜெக்டையும் எழுதுகிற 8 டேப்லையும் எழுதிட்டு, சப்ஜெக்டையும் எழுதிட்டு, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எத்தனை மார்க் எடுக்கணும்னு எழுதிட்டு, என் பிள்ளைக்கு இவனுங்கெல்லாம் சேர்ந்து என் பிள்ளைக்கு எத்தனை மார்க் எழுதுறானோ இல்லையோ போடணும், மார்க் போடணும். அதுக்கு அகஸ்டின் ஜெபக்குமார் ஜெபிக்கணும். அந்த பிள்ளை ஃபெயில் ஆகிட்டுனா அகஸ்டின் ஜெபக்குமார் ஜெபிச்சு பிள்ளை ஃபெயில் ஆகிட்டுன்னா அவர் அடுத்தால எழுதுவார். நல்லா கவனிங்க. ஊழியக்காரங்கிட்ட ஜெபிக்க வரும்போது நம்முடைய ஜெப விண்ணப்பங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. உன் கோயிலுக்கு ஒழுங்கா வரேன் இல்லையா? என்ன கூலி, என்ன கிடைச்சது எனக்கு? நான் இத்தனை வருஷமா வர்றேன், எனக்கு என்ன கிடைச்சது? பக்கத்தில் உங்களை பார்த்து சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லலை. அந்த அவர்கிட்ட கேட்டால் தானே தெரியும் எத்தனை பேர் கேட்காங்கன்ட்டு. நான் தானே எத்தனை பெரிய ஃபேன் வாங்கி கொடுத்தேன், எனக்கு என்ன கொடுத்துரு? அகஸ்டின் ஜெபக்குமார் இன்னைக்கும் வந்தார், அவருக்கு பெரிய கேடகம் கொடுத்துட்டீங்க, நீயும் கூப்பிட்டு கேடகம் கொடுத்துடக்கூடாது. எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும், என்னுடைய எண்ணம் எனக்கு என்ன எப்படி நிறைவேறும் என்கிற நிலைமையில நான் இருந்தேன்னா நான் சபையில் விசுவாசி கூட இல்லை. நான் யாரு? நான் யாரு? மறுபடியும் சொல்லுங்க சிஸ்டர்ஸ், கூலிக்காரன் தான். அன்னைக்கு செஞ்சேன், எனக்கு இது கிடைக்கணும். எனக்கு ஒரு தம்பி இன்ஜினியரிங் காலேஜில் லெக்சரராக இருக்கிறவர், பிஹெச்டி பண்ண போகிறதுக்கும் போது தினம் வாரம் தப்புனாலும் 3 மெயில் அனுப்புவார். அண்ணே இன்னைக்கு நான் இந்த பரீட்சை பாடம் படிக்கிறேன் ஜோம் பண்ணுங்க, அண்ணே இந்த பாடம் படிக்கிறீங்க ஜோம் பண்ணுங்க. எனக்கும் நான் மெயிலுக்கு பதில் போட்டு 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 எனக்கும் களைச்சி போச்சு. கடைசியில் ஒருபடியாக பிஹெச்டி வாங்கிட்டார், இன்ஜினியரிங் காலேஜில் வேலை பார்த்து. அடுத்தால அங்கேருந்து இன்னொரு மெயில் வந்துச்சு. என்ன மெயில் வந்துச்சு தெரியுமா? என் கிளாஸில் இத்தனை பேர் இருக்கிறாங்க, அவ்வளோ பேரும் செமஸ்டரில் பாஸ் பண்ணணும்னு ஜோம் பண்ணுங்க. நான் சொன்னேன், தம்பி எனக்கு வேற வேலையே இல்லையாப்பா, எனக்கு வேற வேலையே இல்லை. அடுத்த மெயில் என்ன வந்து தெரியுமா? நீ உண்மையான ஊழியக்காரன் இல்லைங்கிறது எனக்கு இப்போ தெரிஞ்சிச்சு.
அதுக்கு பிறகு அடுத்த நான் உடனே சொன்னேன், உம்முடைய புரிந்து கொள்ளுதலுக்காக நன்றி. அவர் என்ன எழுதுனா தெரியுமா? இவ்வளவு நாளும் உமக்கு காணிக்கை கொடுத்தது தப்பா போச்சு. அட, நான் என்னையாவது வந்து உன்கிட்ட காணிக்கை கேட்டேனா, அப்ப நீ காணிக்கை கொடுத்தாலே உனக்காக நான் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுமா? இவர் பிரியாணி சாப்பிட்டு சுத்துவாரு, நான் உபவாசம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணணுமா? நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய நோக்கங்கள் எல்லாம் தேவையற்ற காரியங்கள் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஆண்டவர் பார்த்து சொல்லமா, உந்தன் ஏக்கம் விருப்பம் எல்லாம் என் இதய துடிப்பாக மாற்றும். உந்தன் ஏக்கம் விருப்பம் எல்லாம் உன் இதய துடிப்பாக மாற்றும். என் ஜீவ நாட்கள் எல்லாம் ஜெபவீரன் என்று எழுதும். என் ஜீவ நாட்கள் எல்லாம் ஜெபவீரன் என்று எழுதும். ஆராதனை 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 அன்பர் இயேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. தெரிந்தவர் மறுபடி பாடலாமா? உந்தன் ஏக்கம் விருப்பம் எல்லாம் என் இதய துடிப்பாக மாற்றும். உந்தன் ஏக்கம் என் இதய துடிப்பாக மாற்றும். என் ஜீவ நாட்கள் எல்லாம் ஜெபவீரன் என்று எழுதும். என் ஜீவ நாட்கள் எல்லாம் ஜெபவீரன் என்று எழுதும். ஆராதனை ஆராதனை ஆராதனை, ஆஹா, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அன்பர் இயேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அன்பர் இயேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. இளைய குமாரன் திரும்பி வரும்போது அவனுடைய எதிர்பார்ப்பெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் இருந்தது, எங்க அப்பா என்னை கூலிக்காரனா வச்சாலே போதும். ஆனா அப்பாவுடைய இருதயம் என்ன சொல்லிச்சு தெரியுமா? என் பிள்ளை இன்னைக்கு வருவான், என் பிள்ளை இன்னைக்கு வருவான், எப்படி இருக்கானோ, தூங்குனானோ, சாப்பிட்டானோ, படுத்தானோ, எப்படி இருக்கிறானோ தெரியலையே, யாரோட சுத்துறானோ தெரியலன்ட்டு ஒவ்வொரு நாளும் ஏங்கி கொண்டிருந்த தகப்பன் அவன் தூரத்தில் உருமாறி வேஷம் மாறி அழுக்காக பன்றிகளின் மத்தியிலிருந்து திரும்ப வரும்போது அவனை எதிர்கொண்டு ஓடி, அதுதான் தேவனுடைய இதய துடிப்பு, அவனை ஓடி போய் கட்டி அணைத்து முத்தமிட்டு, அவன் கூலிக்காரனா தான் வந்தான். ஆனா வந்த உடனே அவனுக்கு மோதிரம் அனுபவிக்கிறதுக்கு சொல்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நான் நிச்சயம் அப்படி செய்ய மாட்டேன். ஏராளமான பல இடங்களுக்கு போய் அன்பை குறித்து பிரசங்கம் பண்ணாலும் ஒருத்தன் இப்படி வந்தானா நான் செய்ய மாட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் அனுபவம் இப்படி இருக்குது. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தூர சொந்தத்திலேருந்து ஒரு பையன் இன்ஜினியரிங் காலேஜில் 3வது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனை அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வந்து, யா இந்த காலேஜுக்கு அனுப்புனேன், இவன் காலேஜில் போனதுலேருந்து கஞ்சா அடிக்க ஆரம்பித்தான், அதுக்கப்புறம் ஹீரோயின் அடிக்க ஆரம்பித்தான், இப்போ என்னெல்லாமோ அடிக்கிறான், அவனுக்கு இல்லைன்னா இருக்க முடியலங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. நாங்கள் எங்கெல்லாமோ போட்டு பார்த்துட்டோம். 6 மாதம் ஏதோ ஒரு இடத்துல கொண்டு அவனை ட்ரக் டி அடிக்ஷனுக்கு நாங்கள் அனுப்பி பார்த்தோம். பணத்தை செலவழித்து பார்த்தோம். அப்பா அம்மாவும் டீச்சர்ஸ், பெரிய நல்ல ஸ்கூலில் பயங்கரமாக சம்பளம் வாங்கிட்டு இருந்த டீச்சராக இருந்தாங்க. எப்படியாவது நான் சொன்னேன், நான் பீகாரை ரட்சிக்க தான் அனுப்பப்பட்டிருக்கேன், தமிழ்நாட்டில் இருக்க வேற யார் இல்லையா, வேற யாரும் முடியாதுன்றுவாங்க, நீங்கள் தான் கூப்பிட்டு போகணுன்னு. நான் அவனை கூட உட்கார வச்சு சென்னையிலிருந்து அவங்க அப்பா அம்மா சென்னையில் வரைக்கும் கொண்டு வந்து விட்டாங்க. நான் கூட வச்சு எங்கேருந்து கல்கத்தாவுக்கு போய் கல்கத்தாவிலேருந்து பீகாருக்கு போய் சேர்றது வரைக்கும் அவனுக்கு அவ்வளோ பிரசங்கம் பண்ணி அவன் கையே அவனை பார்த்து பார்த்து அவன் டாய்லெட் போனான்னா வெளியே போய் நின்று பார்த்து மறுபடியும் படுத்து தூங்கும்போது பார்த்து தூக்காமல் இல்லாமல் நான் அவனை கொண்டு போய் சேர்த்து எப்பா பத்திரமா இருன்னு சொன்னான்.
ஒரு நாள் ஹிந்தி ஒரு வார்த்தை தெரியாதவனுக்கு ஒன்றும் அறிவு கிடையாது. நாங்கள் இருக்கிறது பிரதர் ஜேசுதாஸ் சொன்ன மாதிரி ஒரு சின்ன கிராமம். அங்கே இருந்தோம். அங்கே இருந்தபோது மூணாவது நாள் நான் அவனை பார்க்கும்போது நான் இன்னொரு பிரதர் அப்படி ட்ரக் அடிக்டாக இருந்து ரசிக்கப்பட்டவர்கிட்ட கையில் கொடுத்துட்டேன். பிரதர் கொஞ்சம் பார்த்துங்க, அம்மா அப்பா நம்மளும் நம்புகிறாங்க, எப்படியாவது இவனுக்கு விளங்குறதுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துருந்தேன். அவரும் அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்படி இருந்த போதிலும் அவன் கையில் இருந்த கோல்டு ஸ்ட்ராப் போட்டிருந்த வாட்சை காணும். நான் அவனை பார்த்து கேட்டேன், டேய் கையில் வாட்ச் இருந்தேங்க. நல்ல கவனிங்க. மூணாவது நாள் அவன் அந்த கிராமத்தில் ஒருத்தன்ட்டு போய் வாட்சை விலை ஒரு சின்ன விலைக்கு கொடுத்து அவங்க ட்ரக் வாங்கி சாப்பிட்டான். நான் யாரையாவது நம்புவேனா? ஏன் இவ்வளோ காசை அழிச்சிட்டு வந்தவனை போய் இவனுக்கு மோதிரம் மாட்டுவேனா? நம்பவே மாட்டேன்ல. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், நான் அனுபவிச்சிருக்கேன். என்னை கேட்கிற அருமையானவர்களே, என் ஆண்டவருடைய அன்பை கொஞ்சம் யோசித்து பாருங்க. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் நேசர் ஒருவரே, என் இயேசு ஒருவரே. நான் எந்த நிலைமையில வந்தாலும் என்னை தூக்கி எடுத்து மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஆண்டவர். அவருடைய இதயத்தின் நோக்கமெல்லாம் நான் கூலிக்காரனா தான் வர்றேன், ஆனா அவரோ என்னை குமாரனாக ஏற்றுக்கொள்கிறார். நான் கூலியை தான் எதிர்பார்த்து வர்றேன். சர்ச்சுக்கு வந்தாலும் கூலியை தான் எதிர்பார்த்தேன். என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்குமா, மாப்பிள்ளை கிடைக்குமா, பொண்ணு கிடைக்குமா, எனக்கு வீடு கிடைக்குமா, அதுதான் என்னுடைய நோக்கமா இருக்குது. அதுக்கேத்தால ஒரு தீர்க்க தரிசனம் வராதா, அதுக்கேத்தால ஒரு வசனம் வராதா என்கிற நோக்கம் தான் இருக்கும். ஆனால் தகப்பனோ, நீ கூலிக்காரனா இருக்க முடியாதுப்பா, நீ குமாரனா தான் இருக்க முடியும். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. Am I attending the church just for the sake of கூலி? கூலிக்கு ஆங்கில வார்த்தை கூலி தான். நல்லா கவனிங்க. நான் வருகிற நோக்கம் என்ன? பக்கத்தில் இருக்க கையை பிடிச்சு கேட்டுருங்க. நீங்கள் இந்த சர்ச்சுக்கு வர்ற நோக்கம் என்ன? உங்கள் தேவைகளை மாத்திரம் நம்பி அதுக்காக பாஸ்டர் ஜெபம் பண்ணுவார், சகோதரிகள் ஜெபம் பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் உதவி செய்வாங்க என்கிற நோக்கத்தோடு வந்து இருந்தீர்கள் என்றால் முகத்தை பார்த்து சொல்லுங்க, நீங்கள் கூலிக்காரன் தான். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்றால் உங்கள் நோக்கமெல்லாம் வித்தியாசமாக இருக்கும்.